பாரம்பரிய மூலிகைகள் என்ற குழுமத்தில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் கையில் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வெள்ளருகு. என்னடா வெள்ளருகு, இதனுடைய பலன் வந்து ரொம்ப அதீதமானதுங்க. உடலில் பலம் இல்லைங்க, நரம்புகளில் பலம் இல்லை, குடல் சார்ந்த பிரச்சனை இருக்குது, அதிசாரம் போகுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த மூலிகையை ஒரு எலுமிச்சங்காய் அளவு மூன்றே மூன்று நாட்கள் மட்டுங்க பசும்பாலில் வந்து கலந்து அருந்தி வர இந்த மூணு நாளும் பால் சாதம் மட்டுமே சாப்பிட்ணும். காரம் அதிகமாக இருக்கிற உணவு எடுத்துக்கக்கூடாது. பால் சார்ந்த உணவு மட்டும் எடுக்கணும், பால் சாதம். இதை ஒரு நெல்லிக்காய் அளவு இல்லை எலுமிச்சங்காய் அளவு கலந்து சாப்பிட்டு வர நரம்புகள் பலம் பெறும், குடலில் உள்ள அசுத்தங்கள் வெளியேறும். உடல் பலவீனமாக இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க, ரொம்ப பலவீனமாக இருக்குங்க, எப்பவுமே எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இதை பாலில் சாப்பிட்டு வந்து மூணே நாள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக ஒரு சக்தியை நீங்கள் பெறலாம். அனைத்திற்கும் ஒரு சிறப்பான மருந்து. மூலிகை சார்ந்த மருந்துகள் தேவைப்படும் போது, இல்லைங்க இந்த மூலிகை வந்து எனக்கு சரியாக தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க, தேவைப்படுறவங்க கீழ்கண்ட எண்ணை வந்து தொடர்பு கொள்ளுங்க.